தீகவாபி நைனாக்காடு பிரதேசத்தில் கல்லோயாவுக்கு அருகில் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத மணல் அகழ்வினால் ஏற்பட்டுள்ள நிலைமையே இது. இதனை பார்க்கும் பொழுது இந்த பகுதியில் சட்டம் உரிய முறையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்ற சந்தேகமே எழுகின்றது. நைனாக்காடு பிரதேசத்தில் கல்லோயாவை அண்மித்த பகுதியில் மேற்கொள்ளப்படும் இந்த மணல் அகழ்வு விவகாரம் முதலில் சட்டவிரோத மணல் அகழ்வாக மேற்கொள்ளப்பட்டாலும் பின்னர் அனுமதி பத்திரம் பெற்று இதனை வயலாக மாற்றும் நிலைமையே ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேடல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் முறையாக வெளிப்படுத்தியது. அதேபோன்று கடந்த டிசம்பர் மாதம் எட்டாம் திகதியும் தேடல் இது தொடர்பில் வெளிப்படுத்தியது. கடும் மழை காரணமாக கல்லோயா அணைக்கட்டு உடைந்து நீர் பெருக்கெடுத்தமையினால் விவசாயிகளின் ஆயிரக்கணக்கான ஏக்கர் வயல் நிலமும் அழிவடைந்தது.
ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரியாக காய்ச்சிக்கிற விவசாயிகள் வந்து ஏன்டா விவசாய கதையை காய்ச்சிக்கிற, நீங்கள் உடைச்ச நாங்கள் உடைச்சேன்னு சொல்லிட்டு சும்மா அவாண்டமான கதையை காய்ச்சிட்டு எங்களை செஞ்ச தொழிலையுமே எங்களை லைசன்களை நிப்பாட்டி கொட்டின கட்டின காசோட எங்களை எங்களோட கீப்புகளை நிப்பாட்டி வச்சுட்டு இப்படி கிடந்துட்டு இப்படி ரொம்ப கஷ்டத்தில் நடந்துக்கிட்டு நாங்கள் இது செய்கிறோம்.
இந்த அழிவுக்கு காரணம் திருட்டுத்தனமான வயல்களாக இருந்தாலும் நீர்ப்பாசன திணைக்களம் வேறு ஒரு காரணம் போன்று இதற்கான தீர்வை புவி சரதவியல் திணைக்களத்திடம் கோரியுள்ளது. இதன் காரணமாக ஆற்றின் அணைக்கட்டுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் மணல் அகழ்வு மேற்கொள்ளும் பதினான்கு அனுமதி பத்திரங்கள் தடை செய்யப்படும் விடயமே இடம்பெறுகின்றது. இந்த அனுமதி பத்திரங்களின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட இறங்கு துறைகளுக்கு வெள்ளத்தினால் பாதிப்பு ஏற்படவில்லை. இதன் மூலம் ஆற்றுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலே மணல் அகழ்வு இடம்பெற்றுள்ளது என்பதை தெரிகின்றது.
நாங்கள் அந்த மணல் லைசனில் சட்டப்படியான ரீதியில் தான் செய்து கொண்டு வருகின்றோம். காலங்காலமாக சட்ட ரீதியாக செய்து கொண்டு வருகின்றோம். அவர்கள் இந்த ஆற்றில் இருக்கின்ற ஆத்தோரங்கள் இருக்கின்ற ரிசர்வேஷனில் லோடர்களை கொண்டு மண் தள்ளி ஆத்தோரங்களுக்கு மண்ணை அணைத்து அவர்கள் தண்ணியை விட்டு அவர்களால் ஏற்பட்ட பாதிப்புக்கு கடைசியில் மணல் லைசன்காராக்கள் அனுமதி பெற்று மணல் தொழில் செய்கிற லைசன்காராக்கள் மேல் பழி சுமத்துகின்றார்.
இந்த அழிவுக்கு பொறுப்பு கூற அவசியமில்லாத தரப்பினரான பதினான்கு அனுமதி பத்திரங்களை தடை செய்வதன் மூலம் மற்றுமொரு மணல் கொள்ளைக்கு இவர்கள் தயாராகின்றனர். கல்லோயாவுக்கு அருகில் பெருக்கெடுக்கும் மொராவில் ஓயா அதற்கு அகப்பட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை நியூஸ் ஃபர்ஸ்ட் அம்பாறை செய்தியாளர் அச்சல உபேந்திர மொரவில்ல பகுதியில் இடம்பெறும் மணல் கொள்ளை தொடர்பில் தகவல் திரட்டிக் கொண்டிருந்த போதே தாக்குதலுக்கு உள்ளாகினார். அதன் பின்னர் மொரவில் ஓயாவில் அனுமதியின்றி அகழ்ந்த மணலை ஏற்றிச் சென்ற இரண்டு லொரிகளை சம்மாந்துறை போலீசார் கைப்பற்றினர். அதன்போது அவர்கள் போலீசாருக்கு சமர்ப்பித்துள்ள இந்த ஆவணங்கள் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெறும் மணல் கொள்ளைக்கான சிறந்த உதாரணங்களாகும். இந்த இரண்டு போக்குவரத்து அனுமதி பத்திரங்களும் நைனாக்காடு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் மற்றுமொரு மணல் களஞ்சியத்துக்காக விநியோகிக்கப்பட்டவையாகும். இங்குள்ள மற்றுமொரு விடயம் குற்ற புலனாய்வு திணைக்களம் விசாரணை செய்ய வேண்டிய விடயமாகும். புவி சரதவியல் திணைக்களத்தின் அம்பாறை அலுவலகத்தினால் வழங்கப்பட்டுள்ள இந்த இரண்டு மணல் போக்குவரத்து அனுமதி பத்திரங்களும் குறித்த அலுவலகத்தின் உரிய அதிகாரிகள் எவரும் கையொப்பமிடாமல் விநியோகிக்கப்பட்டுள்ளது. கையொப்பமிட முன்னர் இந்த அனுமதி பத்திரத்தை வெளியில் கொண்டு வந்தது யார்? எப்படி வெளியில் வந்தது?
பொலிஸ்மா அதிபரே, இது உங்களின் கவனத்திற்கு.